இது ஒரு விளம்பரம் சம்மந்தப்பட்டது. விளம்பரம்னா கமர்ஷியல் விளம்பரம் இல்லை. அதாவது தாய் அல்லது தந்தை அல்லது இருவரும் இல்லாத 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸில் சேரக்கூடிய பிள்ளைங்களுக்கான ஒரு விளம்பரம். இது யார் போட்டிருக்காங்க அப்படின்னா PSG group, PSG மாணவர் இல்லம் பீளமேடு கோவை அப்படிங்கிற இடத்துல இருந்து இது வந்திருக்கு. அவங்க 2 மொபைல் நம்பர் அதில் கொடுத்துருக்காங்க. அந்த 2 மொபைல் நம்பரை அதில் ஒரு நம்பரை காண்டாக்ட் பண்ணல, ஆரம்பத்தில் அவங்க எடுக்கலை, திருப்பி அவங்களா கூப்பிட்டு அது உண்மைதான் அந்த விளம்பரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தாய் அல்லது தந்தை அல்லது இருவரும் இல்லாத 6ஆம் வகுப்பு மற்றும் 7ஆம் வகுப்புகளுக்கு மட்டும் சேர விருப்பம் கொண்டிருக்கும் ஏழை மாணவர்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. தேர்ந்தெடுக்கும் மாணவர்களுக்கு இலவச பள்ளிக்கல்வி முதல் உயர்கல்வி வரை தங்கும் இடம், உணவு, சீருடை, மருத்துவ வசதி, கணினி பயிற்சி மற்றும் விளையாட்டு பயிற்சி இலவசமாக வழங்கப்படுகிறது. அதாவது கல்வி வந்து கொடுத்துருவாங்க. அதாவது காலேஜ், ஸ்கூலு, காலேஜ் எல்லா இடத்துலையும் சேர்த்துருவோன்னு சொல்கிறாங்க. ஸ்கூல்லையும் நீங்கள் ஸ்கூலை மட்டும் கணக்குப்படுத்திக்கிறீங்க. அப்புறம் அங்கே தங்குறதுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, சாப்பாட்டுக்குள்ளது செலவு, யூனிஃபார்மு, அப்புறம் மெடிக்கல் செலவு, மற்ற இத்தியாதிகள், அதாவது உடற்பயிற்சிக்கான செலவு, விளையாட்டு பயிற்சிக்கான செலவு, கணினி பயிற்சிக்குள்ள செலவு எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துருவாங்க. அப்படி அதில் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்களை சேர்த்து விடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபார்மை அனுப்பி தருவாங்க. ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே அனுப்பி தருவாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன எழுதணும்னா அப்ளிகேஷன் அப்படின்னு எழுதி டைப் பண்ணி அனுப்பிட்டா போதும். அதுக்கு அவங்க கொடுத்துருக்க நம்பர் என்ன அப்படின்னா, அதாவது அவங்க விடுதி காப்பாளருடைய நம்பர் பீளமேட்டில் இருக்குது. அந்த நம்பரை வேணால் நான் இதில் சொல்கிறேன், அது போக நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டு விட்றேன். 8903299414 இது ஒரு நம்பரு. 63 83 50 94 36 இது ரெண்டாவது நம்பர். 10 மே 10ஆம் தேதிக்குள்ளே அந்த விண்ணப்பத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணி அங்கே சேர்த்துடணும். அதாவது விடுதி காப்பாளர் PSG மாணவர் இல்லம் பீளமேடு கோவை 641004 இந்த பின்கோட் நம்பருக்கு நீங்கள் சேர்த்துடணும். அதை தான் அந்த இதுலேயும் நம்ம வீடியோவில் பேக்ரவுண்டாக வச்சுருக்கேன், அதையும் எடுத்து படிச்சுக்கிறேங்க.
இது போக இந்த நம்பரை, மொபைல் நம்பரை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. தேவைப்படுறவங்க பயன்படட்டும். நன்றி, வணக்கம். வேறு எந்த செய்தினாலும் அவங்கள்ட்ட அந்த மொபைல் நம்பர்லேயே காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, அதுதான் நல்லது. ஆனால் அதில் முக்கியமான விஷயம், காலையில் 9 மணிக்கு பிறகு, 9 மணினா 10 மணிக்கு நீங்கள் கூப்பிடுங்க, 7 மணி வரைக்கும் கூப்பிட்டுக்கலாம். ஸோ 10 to 5 மட்டும் கூப்பிடுங்க. அப்போ தான் அவங்க ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் காலையில் 9 மணிக்கு கூப்பிட்டு அவங்க வரல போல் தெரியுது. ஏன்னா ஹாலிடேஸு இல்லைல்ல, அதனால் கொஞ்சம் லேட்டாக வருவாங்கன்னு நினைக்கிறோம். அதனால் நீங்களும் ஒரு 10 to 5 அவங்கள பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.